அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பரவலாக ரமலான் மாதம் வந்துவிட்டால் எல்லா பள்ளிவாசல்களிலும் இரவு வணக்கம், அதற்கான பிரத்யேகமான ஏற்பாடுகள், சிறப்பான முயற்சிகள். அன்பார் அவர்களே, ஒரு அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரமலான் மாதத்திற்கென்று பிரத்யேகமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்த கடமையாக்கிய ஒரு அமல் என்று சொன்னால் நோன்பு மட்டும்தான். மற்ற அமல்கள் எல்லாம் ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் செய்யக்கூடிய அமல்கள் தான். இரவு தொழுகை என்றால் அது ரமலானுக்கு மட்டும் ஒரு புரிதல் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிறது. தௌஹீது வட்டாரத்திலும் வேரூன்றி போயிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, சுபுஹ் தொழுகையில் பார்க்க முடியாதவர்களை எல்லாம் இரவு தொழுகையில் பார்க்க முடியும். என்ன விளங்கி வைத்திருக்கிறார்? நோம்பு மாசம் வந்தா இரவு தொழுகைக்கு போயிடணும். இஸ்லாத்தில் ரமலான் மாதத்தில் நோன்பை தவிர ஸ்பெஷல் அமல், அதாவது அந்த மாதத்திற்கு மட்டும் உரிய அமல் என்று அல்லாஹ் எந்த அமலையும் கற்றுத்தரவில்லை. மற்ற காலங்களிலையும் தஹஜ்ஜத் தொழுகிறோம், ரமலான் மாதத்திலும் தொழ வேண்டும். மற்ற காலங்களிலும் தர்மம் செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல கூடுதலாக தர்மம் செய்வார்கள். அந்த சுன்னத்தின் அடிப்படையில மற்ற காலங்களை விட ரமலானில் அதிகம் தர்மம் செய்யலாமே தவிர ரமலான் மட்டும்தான் தர்மம் செய்வதற்குரிய மாதம் அல்ல. ஜகாத் எப்ப கொடுப்போம்? நோன்பு மாசத்துல கொடுப்போம். ஏன்லாம் தெரியாது, அப்படிதான் கொடுப்போம். இப்படி ஒரு பழக்கம். குறிப்பாக பெண்களிடத்துல, தாய்மார்களிடத்துல இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது, கவனித்துக் கொள்ளுங்கள். ரமலானுக்கென்று ஜக்காத் கொடுக்கணும் அப்படின்னா இஸ்லாத்துல இல்ல. எப்ப ஜக்காத் கடமை ஆயிடுச்சோ அப்ப கொடுக்கணும். அன்பானவர்களே, அந்த வகையில இந்த இரவு தொழுகை தொடர்பாக நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்ன? ரமலானுக்கு மட்டும் உரியது அல்ல. யாருக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ வாழ்நாள் முழுக்க அதை தொழ முயற்சிக்க வேண்டும். ரமலான்ல கூடுதலாக ஆர்வம் ஊட்டப்பட்டிருக்கிறது. மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ரமலான்ல நீ இரவுல நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ரமலானில் மட்டும் வணங்குகிறாரோ என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல, அதை விளங்கிக் கொள்ளுங்க. ரமலான்ல மட்டும் இதை செய்யக்கூடிய ஒரு முறை நம்மிடம் இருக்கக்கூடாது, காலம் முழுக்க செய்ய முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக 8 ரகாத்தா 20 ரகாத்தா ரொம்ப காலமா ஓடிட்டு இருக்கிற ஒரு சர்ச்சை. அன்பானவர்களே, ஏன் இந்த கேள்வி வருகிறது? பெரும்பாலான பள்ளிகளில் அது பள்ளிவாசல் ஏற்பாடு செய்யலாமா கூடாதுங்கிறது அடுத்து வருவோம். யாரெல்லாம் இரவு தொழுகை தொழுகிறார்களோ அவர்களெல்லாம் என்ன அளவு? 8 + 3. அது மட்டும்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது காட்டிய அளவா? ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 ரக்காத்துகள் தொழுதிருக்கிறார்கள். அதை எப்படி தொழலாம்? 4 + 3, 6 + 1 அல்லது 7 ரக்காத்துகளையும் ஒரே சலாமை கொண்டு நபிகளார் தொழுதிருக்கிறார்கள். அடுத்து 9 ரக்காத்துகள், 4 + 5, 6 + 3, 8 + 1 அல்லது 9 ரக்காத்துகளையும் ஒரே சலாமை கொண்டு நபிகளார் தொழுதிருக்கிறார்கள். அல்லது 11 ரக்காத்துகள், அதை எப்படி தொழலாம்? 8 + 3, 10 + 1, இந்த முறைகள்ல அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதிருக்கிறார்கள். அடுத்து 13 ரக்காத்துகள், 12+1 அல்லது 8+5 இந்த அளவுகளில் தொழுவதற்கு ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறது. இது தவிர நபிகளார் வெறும் 10 ரக்காத்துகள் மட்டும் தொழுதிருக்கிறார்கள் என்பதற்கும் ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறது. புகாரில் இடம்பெறக்கூடிய 1138, 1139, 1147, 1159, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 1201 உள்ளிட்ட பல ஹதீசுகளில் நாம் இதற்கான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த 8+3 மட்டும்தான் பர்மனன்ட் அப்படிங்கிற விஷயத்தை நாம் தவிர்த்து நபிகளார் காட்டி தந்த எல்லா சுன்னத்துகளையும் உயிர்ப்பிக்க முயற்சி செய்ய வேண்டும். அடுத்ததாக பள்ளிவாசல்ல தான் தொழுகணுமா? இப்படி ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அன்பானவர்களே, பள்ளிவாசலில் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. சிறந்தது என்று சொன்னால் வீட்டில் தொழுவதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையான தொழுகையை தவிர மற்ற எல்லா தொழுகைகளும் வீட்டில் தொழுவார்கள். தெளிவாக நமக்கு ஹதீஸ் இருக்கு. இல்ல தனியா தொழுதா என்னால முடியாது, அதனால ஜமாத்துக்கு வர்றேன்னு சொல்லி ஒருவர் வந்தால் அதற்கு தடை இல்லை. சிறந்தது அனுமதி. இரண்டு விஷயங்கள் நமக்கு முன்னால் இருக்கும் பொழுது நாம் எதை தேர்வு செய்வது? இது சிறந்தது, இது அனுமதி. சிறந்ததை செய்வதற்கு வாய்ப்பில்லாத பொழுதுதான் அனுமதியை தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர யாருக்கு சிறந்ததை செய்ய முடியுமோ அவர்கள் அதைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போன்று பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத முறியடிக்கிறதுக்காக பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஆனால் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், யாராவது ஒரு சகோதரி ஜும்மாவுக்கு வரவில்லை என்றால், இரவு தொழுகைக்கு வரவில்லை என்றால் அவரை ஒரு பெரிய பாவி மாதிரி, நேற்று தொழுகைக்கே வரல, ஜும்மாவுக்கே போன வாரம் வரல நீ, இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய வழக்கங்கள். பெண்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் என்ன? உன்னுடைய முஹல்லா பள்ளிவாசலில் நீ தொழுவதை விட உன்னுடைய வீட்டில் நீ தொழுவதே சிறந்தது. இதெல்லாம் வெளிப்படையா ஏகத்துவவாதிகள் சொல்லணும். பள்ளிவாசலுக்கு வர அனுமதி இருக்கிறது, சிறந்தது எது? வீட்டில் தொழுவதுதான். பள்ளிவாசலுக்கு வர்றவங்களை தடுக்காதீர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க. வர்றேன்னு விருப்பப்பட்டா அவர்களை தடுக்க கூடாது, அவர்களுக்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்துல அவர்களை விரட்டுறது அதெல்லாம் எப்படி கூடாதோ அதே மாதிரி அவங்களுக்கு புரிய வைப்பது. பள்ளிக்கு வர அனுமதிதானே தவிர ஒரு பெண் தொடக்கூடிய தொழுகைகளிலேயே அவள் வீட்டில் தொழும் தொழுகையே சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்க. அதனால நீங்க வர்றதை நாங்க வேணாம்னு சொல்லல, அதே நேரத்துல சிறந்தது எது அனுமதி எதுங்கிறத பார்த்துக்கோங்க. இதையெல்லாம் சொல்லி நம்ம புரிய வச்சிடணும். அடுத்து இஅ்திகாஃப், பெண்கள் இஅ்திகாஃப்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறாங்க, அது ஏற்கனவே நம்ம விளக்கி இருக்கிறோம். அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், 2வது அத்தியாயம் 187வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறாங்க, இஅ்திகாஃப்ங்கிறது மஸ்ஜித்ல தங்குறது தானே தவிர வீட்டுல தங்குறது கிடையாது, வீட்டுல தங்கக்கூடாது. யாராவது பெண்கள் இஅ்திகாஃப் இருக்க விரும்பினார்கள் என்று சொன்னால் அதற்கான ஏற்பாடுகள் பள்ளிவாசல் வளாகத்துல செய்து கொடுக்கப்படணும். வசதி இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா சிரமப்பட தேவை இல்லை.
அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் பிறை தேடுதல் சம்பந்தமாக ஏற்கனவே அதை விளக்கி இருக்கிறோம். இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு ரமலான் மாதத்துடைய பிறையை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பிப்ரவரி 18ஆம் தேதி புதன்கிழமை மாலை தேட வேண்டும். அந்த பிறை தென்பட்டால் வியாழக்கிழமை முதல் நோன்பாக இருக்கும். ஒருவேளை மேகமூட்டத்தின் காரணமாக பிறை தென்படாவிட்டால் ஷாபான் மாதத்தை 30 நாட்களாக நிறைவு செஞ்சு அடுத்து என்ன, வெள்ளிக்கிழமை முதல் நோன்பாக இருக்கும். இதை எந்த குழப்பத்திற்கும் ஆளாக்கி நம்முடைய அமல்களை பாழாக்கி விடாமல் இருக்க நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்முடைய முயற்சிகளை பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.